بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاقكم إلى آخر الآية. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விளக்க உரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய எல்லா ஆயத்துகளையும் வரிசையாக நாம் பார்த்து வருகிறோம். இதுவரைக்கும் அல்ஹம்துலில்லா ஒன்றாவது ஆரத்தில் ஆயத்தில் ஆரம்பித்து அறுபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு ஆயத்தில் வரைக்கும் பரிபூர்ணப்படுத்தி விட்டோம். இந்த பாடத்தில் நாம் அறுபத்தி மூணிலிருந்து அறுபத்தி ஆறு வரைக்கும் உள்ள ஆயத்துகளை ஆரம்பத்திலிருந்து அதனுடைய தப்சீர்களை, அதன் விளக்கங்களை, அதனுடைய கருத்துக்களை, அதே போன்று ஒவ்வொரு விஷயமாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த தொடரிலே இதில் வரக்கூடிய படிப்பினைகள் இன்னும் இலக்கிய நயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் சொல்ல இருக்கிறோம். இது பாடம் எழுபத்தி ரெண்டு. வைதா அகத்னா மீசாக்கக்கும் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த ஆயத்தினுடைய பாடம் எழுபத்தி ரெண்டு நம்ம படிக்க போகிறோம். எழுபத்தி ரெண்டாம் பாடத்துக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு நமக்கு தெரிந்ததுதான். வழக்கமாக நாம் எவ்வாறு கிதாபுடைய ஆசிரியர் எந்த நடையை ஹஜ்ரத் முஹம்மது அலி சாபூனி அல்லாஹு தலா அவர்களுடைய வாழ்க்கை இம்மை மறுமையுடைய வாழ்க்கை வெற்றி பெறச் செய்வானாக, அந்த ஆசிரியர் தன்னுடைய கிதாபிலே எந்த ஒரு நடைமுறையை கடைபிடித்திருக்கிறாரோ, எந்த ஒரு போங்கை பயன்படுத்தியிருக்கிறாரோ, அந்த அடிப்படையில் தான் நாமும் நம்முடைய தப்சீருடைய அந்த பாடங்களை கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். ஆரம்பமாக தொடர்பு மற்றும் அகராதி, அதாவது ஒரு ஆயத்துக்கும் இன்னொரு ஆயத்துக்கும் உள்ள தொடர்பு, அடுத்ததாக அகராதியில் உள்ள அதனுடைய அர்த்தங்கள் என்ன என்பதை, அடுத்து இலக்கிய அதாவது இறங்கிய காரணங்கள், சபபு நுசுல் என்பது இருந்தால் அதையும் நாம் சொல்லிக் கொள்வோம். அடுத்ததாக இரு அல்லது மூன்று, ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று தலைப்புகளுக்குள் அந்த ஆயத்தில் வரக்கூடிய எச்சரிக்கைகள், அதிலே நமக்கு அல்லாஹு தாலா தடுக்கக்கூடிய அந்த தல விஷயங்களை மையமாக வைத்து நாம் என்ன செய்வோம், அந்த தலைப்புகளை கொடுத்து குறைந்தபட்சம் இரண்டு பாடங்களை நாம் நடத்திவிட்டு செல்வோம். அதற்கு பிறகு நாம் பார்க்கக்கூடிய இரண்டு விஷயம்னா இலக்கிய நயம் ஒன்று, அதே போன்று வசனங்களின் பயன்கள். அந்த அடிப்படையில தான் நம்ம இலக்கிய நயங்களை பார்க்க போறோம். பாடம் என்னது? இலக்கிய நயம். இதுல வந்து அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தி ஆறாம் ஆயத்துக்குள் உள்ள இலக்கியங்கள் அல்லாஹு தஆலா எதை எதை என்ன விதத்திலே பயன்படுத்தி இருக்கின்றான், அதை கொண்டு என்ன கருத்து நாடப்படுகிறது, அதை கொண்டு அந்த விஷயத்திலே என்னென்ன அழுத்தங்களை கொடுக்கின்றான் என்பதை நாம் பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் நம்ம பார்க்க போகணும்னு சொன்னா அறுபத்தி மூணுலேருந்து அறுபத்தாறு வரைக்கும், அதாவது வயதாக நாம் மிசாக்கும் என்ற ஆயத்துடைய ஆரம்பம் இலா எது வரைக்கும் வமா ஹல்ஃபஹா வமவுஇலத்தல் லில் முத்தகீன் என்று முடியக்கூடிய அறுபத்தி ஆறாவது வரை ஆயத்து வரைக்கும் உள்ள விஷயங்கள், அதில் உள்ள இலக்கியங்களை பார்க்க போறோம். இப்போ இதுல என்ன விஷயத்தை இலக்கியத்துல கொண்டு வந்திருக்காங்கன்னு சொன்னா ஒரு மூன்று விஷயத்தை கொண்டு வராங்க. ஆயத்தானது நான்கு ஆயத்துகள் இருக்கிறது. அதிலே மூன்று விஷயத்திலே இலக்கியத்தை பற்றி அல்லாஹு தஆலா சொல்ல வருகிறான். அதைத்தான் கிதாபுடைய ஆசிரியரும் கொண்டு வந்திருக்கின்றார்கள். முதலாவது விஷயம்னா ஹுது மா ஆத்தீனாக்கும் பி குவா. ஹுது மா ஆத்தீனாக்கும் பி குவா என்ற வார்த்தையை கொண்டு வந்து அதில் உள்ள இலக்கியத்தை நமக்கு விளக்க விரும்புகிறார்கள். அந்த வார்த்தை எந்த இடத்துல சொல்லப்படுதுங்கிறத நம்ம கண்டுக்கணும். எதற்காக சொல்லப்படுது, எந்த நிலையில அல்லாஹு தஆலா அந்த வார்த்தையை சொல்லுகிறான். அப்போ அதற்கேற்றாற்போல் அல்லாஹ் என்ன செய்றான், அந்த இடத்துல தேவையான அந்த வார்த்தையுடைய நயத்தை, இஃப்சாஹ் அதாவது தெளிவை, பயான் விளக்கத்தை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். எந்தவித அதுல பிசகுகள் இருக்காது. அதே மாதிரி எந்தவித ஒரு கருத்துக்கு முரணான வார்த்தைகளுக்கு முரணான விஷயங்கள் இருக்கவே இருக்காது. மிக தெளிவாக எது அந்த இடத்திற்கு தேவையோ அப்படிப்பட்ட வார்த்தையை அல்லாஹ் புழங்குகிறான். அடுத்ததாக கூனு கிரதத்தன் ஹாசியின், இது மிக பெரும் ஒரு எச்சரிக்கை வார்த்தை, சாபத்திற்குரிய வார்த்தை. அவர்கள் பனி இஸ்ரவேலர்களுக்கு சொல்லப்பட்ட சாபமான ஒரு வார்த்தை. ஏன்? அவர்கள் செய்த தவறு. அப்ப அவர்கள் இவ்வளவு பெரிய தவறுகள் செய்கிறார்கள், அல்லாஹுடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்கள். மாறு செய்வது ஒரு பக்கம் இருக்கு, அதை வரமும் மீறி செய்கிறார்கள். அதை வரமும் மீறி கட்டளை, தடுக்கப்பட்ட கட்டளையை ஆகுமாக்கி விடுகிறார்கள். ஒரு விஷயம் அவர்களுக்கு தடை செய்யப்படுகிறது, ஹராம் என்பதாக சொல்லப்படுகிறது. அதை செய்து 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 ஹலாலாக்கி ஹலாலை போன்றே செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட கெதி என்ன, இதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட நிலை என்ன என்பதை அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். அதனால் அந்த அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளானவர்கள், நபிமார்களுடைய சாபத்திற்கு ஆளானவர்களுடைய நிலை என்ன, எவ்வாறு அவர்கள் மாற்றப்பட்டார்கள், எவ்வாறு அவர்கள் உருமாற்றப்பட்டார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். கூனு கிரதத்தன் ஹாசியின். அப்ப இந்த வார்த்தையில் உள்ள பலாகத் என்னங்கிறதையும் நாம் இந்த பாடத்தில் பார்ப்போம். அடுத்ததாக இந்த படிப்பினைகள் சொல்ல பா விஷயங்களை பேசப்படுது, இந்த ஆயத்துகள் சொல்லப்படுது. இதை கொண்டு அல்லாஹ் என்ன சொன்னான், லிமா பைன யதைஹா வமா ஹல்ஃபஹா. சில இந்த குர்ஆன் என்பது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது கதை கேட்பதற்கோ அல்லது கதையை கேட்டுக்கொண்டு இன்ட்ரெஸ்டாக நம்ம நல்லா இருக்கு என்று சொல்வதற்கோ அல்ல. மாறாக இதை கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு பெரும் படிப்பினையை பெற வேண்டும். இது நமக்கு ஒரு படிப்பினை போன்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். நாம் இதனாலதான் குர்ஆனை படிக்கும் பொழுது என்ன நியத்தில் இருக்கணும், நம்முடைய உள்ளத்தில் இதை கொண்டு ஹிதாயத் கிடைக்க வேண்டும். இதை கொண்டு நான் நேர்வழி என இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம்.
இந்த குர்ஆன் காட்டக்கூடிய நேர்வழி தான் எனது உறுதியானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. அப்ப இதன் மூலம் நேர்வழி பெற்றவர்கள் நிச்சயமா என்ன செய்ய மாட்டோம், வழி தவற மாட்டோம். அல்லாஹ் என்ன செய்வான், அவர்களை சரியான பாதையில் கொண்டு சென்று கொண்டே இருப்பான். ஆனால் அதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், என் உள்ளத்தை திறந்த புத்தகமாக முழுமையான எண்ணத்தோடு இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்களை இலக்கியங்களாக இருக்கட்டும், அல்லது வசனங்களை கொண்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கட்டும், அல்லது அகராதி பொருட்களாக இருக்கட்டும், அல்லது இது இறங்கிய தொடர்பு, அல்லது இதனுடைய காரணங்கள், இறங்கிய காரணங்கள், அல்லது இது போன்ற எந்த விஷயமாக இருந்தாலும் ஒவ்வொன்றை கொண்டும் நாம் ஹிதாயத்தை நோக்கமாக வைப்போம் என்றால் அல்லாஹ் அதை கொண்டு நமக்கு என்ன செய்வான், ஹிதாயத்துடைய வழிகளை திறந்து காண்பிப்பான். அப்ப அதைத்தான் இங்க சொல்றான், இந்த குர்ஆன் இறக்கப்பட்ட விஷயம் லிமா பைன யதைஹா வமா ஹல்ஃபஹா, யாருக்கெல்லாம், ஒருத்தர் ரெண்டு பேருக்கல்ல, அல்லது பார்த்தவர்களுக்கு மட்டுமல்ல, அல்லது வரப்போறவங்களுக்கு அல்ல, இருக்கிறவங்களுக்கு, கண்ணால் பார்த்தவங்களுக்கு, அதை பார்க்காதவர்களுக்கு, அந்த இடத்துல அந்த காலத்துல இல்லாதவர்களுக்கு, பின்னால் வரக்கூடிய அந்த சமுதாயத்திற்கு, அதே போல முன்னாடி போன ஏதாவது இந்த விஷயத்துல கலக்காதவர்களுக்கு, இப்படி எல்லாருக்குமே இருக்கு. ஆனால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான படிப்பினை. அதுவும் குர்ஆனுடைய போங்கு அதிகமானது. யார் யாருக்கு என்ன பாவம் செய்யக்கூடிய, பாவம் செய்துவிட்டு கொஞ்சம் விலகுனாங்களே அவங்களுக்கு இதை கொண்டு என்ன என்ன படிப்பினை, அல்லது இனி வரப்போறவங்களுக்கு இதை கொண்டு என்ன படிப்பினை, பாவத்தில் ஈடுபட்டு தப்பித்தார்களோ அவர்களுக்கு என்ன படிப்பினை. அதே போல் உண்மையான முத்தகீன்கள் அல்லாஹ் அஞ்சி நடக்கிறாங்க, பாவங்களை ஈடுபடுறதை தன்னை தற்காத்துக் கொள்கிறார்கள், தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு உபதேசம், அதற்குரிய வார்த்தைகளும் அல்லாஹ் அப்படித்தான் புழங்குறான். அப்ப அவர்களுக்கு இதிலே இது இதில் என்ன உபதேசம் சொல்லப்படுகின்றது. இது போன்ற விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்லி தன்னுடைய பலாகத்தை நமக்கு விளக்குகிறான். அப்ப இந்த மூன்று ஆய விஷயங்களுடைய இந்த மூன்று வார்த்தைகளுக்குரிய பலாகத்தை தெளிவாக இந்த பாடத்தில் நமக்கு விளக்கப்படுகிறது. அதனால என்ன செய்யறது, நாம பலாகத்தை படிக்கும் பொழுது என் நோக்கம் பலாகத்தல்ல, என் நோக்கம் இலக்கியத்தை தெரிந்து கொள்வதல்ல, மாறாக அதன் மூலம் நேர்வழி ஹிதாயத்தை பெறுவதாக இருக்க வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் உள்ள பலாகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது வேண்டிய விஷயங்களை அல்லாஹ் எவ்வாறு நமக்கு விளக்கி கூறியிருக்கின்றான் என்பதை தெரிந்து கொள்வோம். பாருங்கள், கிதாபுடைய இபாரத்தை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் பலாகத்து. அல் பலாகத்து என்றால் இலக்கிய நயம். பொதுவாக நம்ம இது வரைக்கும் இந்த தஃசீர் விஷயத்தில் நம்ம பார்த்துருக்க மாதிரி ஒவ்வொரு பாடத்திலையும் கிதாபுடைய எல்லா விஷயங்களுக்கும் பிறகு அந்த ஆயத்துடைய விளக்கங்கள், அந்த ஆயத்துடைய பொருள், அதே போல் அந்த ஆயத்தில் பொதிந்திருக்கக்கூடிய கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள், இவ்வாறு பல விஷயங்களை சொன்னதற்கு பிறகு கிதாபுடைய ஆசிரியர் வளமையாக பலாகத்தின் பக்கம் செல்வது நமக்கு தெரிந்ததுதான். அந்த அடிப்படையில் அல் பலாகத்து இலக்கிய நயம். அவ்வலன் முதலாவதாக ஹுது மா ஆச்சி நாக்கும் பிகுவா, இந்த பலாகத் ஹுதுமா ஆத்தினாக்கும் பி குவா என்பது ஒரு ஆயத்தினுடைய ஒரு துண்டு. என்ன ஆயத்தது? வஇத் அகத்னா மீசாக்கக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் முத்தூர். வஇத் அகத்னா மீசாக்கக்கும், உங்களுடைய ஒப்பந்தத்தை நாம் உங்களிடம் எடுத்த பொழுது வரஃபஅனா ஃபௌகக்கும் முத்தூர், தூர் மலையை உங்கள் மீது உயர்த்தினோம், உங்கள் மீது விழச் செய்வதற்காக வேண்டி. அது வைத்து விட்டு நம்ம என்ன செய்வோம்? ஹுதூமா ஆச்சினாக்கும் பிகுவா. சொல்லப்படக்கூடிய இடம் எது, சொல்லப்படக்கூடிய நிலை என்ன அப்படின்னு சொன்னா, அதாவது அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இடுகின்றான், அதற்கு அவர்கள் மாறு செய்யும் பொழுது அல்லாஹ் என்ன செய்யறான், அன்பா சொல்லி கேட்கல, அப்போ அடிக்குதான் அடி பண்ணிவாங்கன்னு சொல்லி என்ன செய்யறான், தன்னுடைய அந்த தூர் சினா மலையை அல்லாஹ் என்ன செய்யறான், தூக்கி என்ன செய்யறான், அவங்களுக்கு தலைக்கு மேல ரெடியா வச்சிடறான். வச்சுட்டு சொல்றான், இதை ஒழுங்கான முறையா ஹுது மாத்தினாக்கும் பிகுவா, சக்தியோட உறுதியோட இதை எடுத்துக்குங்க, இல்லைன்னா இதை தூக்கி போட்டுருவேன்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலை தான் இந்த வார்த்தை. இப்போ ஹுது மா ஆச்சினாக்கும் பிகுவா. இதுல இந்த ஆயத்துடைய இந்த இந்த வார்த்தையினுடைய இடம் வலிமை நமக்கு தெரியுது. ஃபீஹி ஈஜாசும் பில் ஹதுஃபி. அப்ப இதுல என்ன இருக்கு? ஃபீஹி இதிலே ஈஜாசுன், முதலாவது விஷயத்துல இருக்கு ஈஜாஸ் இருக்கு. பில் ஹதுஃபி, ஹதுஃபை கொண்டு ஈஜாஸ் ஏற்படுது. முதல்ல பலாகத்துல பல வகைகள் நம்ம ஏற்கனவே ஒவ்வொரு விஷயம் சொல்லிக்கொண்டே தான் வரோம். பலாகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு விஷயம் இருக்கு. அதாவது இந்த ஈஜாஸோட சார்ந்த இன்னும் ரெண்டு இருக்குது. என்னன்னு சொன்னா சொல்லுவாங்க, முதல்ல அல் ஈஜாஸ். ஈஜாஸுங்கிறது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கொள்ளணும். நான் அடுத்தடுத்த இடங்கள்ல வரும், முன்னாடி வந்துச்சு ஓரளவு அது விஷயங்கள் ஞாபகம் முட்டி இருக்கிறோம். முதல்ல ஈஜாஸுங்கிறது ஒரு வகை. ரெண்டாவது இத்னாப்மாங்க, அல் இத்னாப் தோலை தோ வச்சு. மூணாவது வல் முசாவாத், அல் முசாவத் என்பதாக சொல்லுவாங்க, அல் முசாவத். சரி, இதுல நம்ம இப்ப பார்க்க போறது ஈஜாஸை பத்தி தான். அப்ப இத்னாப்னா என்ன? முதல்ல இந்த மூணையும் ஒரு சின்ன ஒரு ஒரு டெஃபினேஷன் கொடுத்துக்கிறோம். முசாவாத் என்றால் என்ன? பொதுவாக முசாவாத்னா என்ன அர்த்தம்? சமமானதுன்னு அர்த்தம். சமத்துவத்துக்கே முசாவாத்னு சொல்லுவாங்க. அப்போ முசாவாத் அப்படின்னா அதை பற்றி சொல்லும்போது அதனுடைய டெஃபினேஷன் என்ன? ஒரே வரியில சொன்னோம்னா, முசாவாத் என்பது அதனுடைய கருத்து அதனுடைய வார்த்தைகளுக்கு ஏற்றாற் போல இருக்கும். அதனுடைய வார்த்தைகள் அதன் கருத்துக்கு ஏற்றாற் போல இருக்கும். அப்படின்னா என்ன? வார்த்தை எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் கருத்து, கருத்து எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் வார்த்தை. சமக்கு சரிக்கு சமம், கூடுதல் குறைச்சல் இருக்காது, சரிக்கு சமமாக இருக்கும். ஒன்று அதை விட அதாவது குறைந்த வார்த்தைகளை சொல்லி அதிகமான மானாவையோ அல்லது அதிகமான வார்த்தைகளை சொல்லி குறைந்த மானாவையோ இப்படி நாடப்படாது, சரிக்கு சமம். உதாரணமாக ஒரு உதாரணம் சொல்கிறோமே, ஒமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். ஒமா தஜிதூஹு ஒமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ். இந்த ஆயத்து அதற்கு உதாரணம். என்ன சொன்னால் இதில் வந்து சரிக்கு சமம், அதாவது எந்த ஒன்று நம்ம அதில் வார்த்தையை சொல்லியிருக்கோமோ அதுக்கு ஏற்றாற் போல் சொல்லுவாங்களே, பி கதிரில் லஃப்லி மஆனி, அதாவது அல் மஆனி பி கதிரி லஃப்து இருக்கும், அல் அல்ஃபாஸ் பி கதிரி மஆனி இருக்கும். அப்போ சரிக்கு சமமாக இருக்கும். இதுக்கு பேர் முசாவாத் என்பதாக சொல்லுவாங்க. அடுத்த ஒரு வகை இருக்கு இத்னாப். இத்னாப் ஏற்கனவே நம்ம சில இடங்களில் பார்த்துருக்கோம். இத்னாப் என்றால் என்ன அதை சொல்லிட்டு அடுத்து இஜாஸை பற்றி பார்ப்போம். இத்னாப் என்பது அது அதற்கு அதாவது எப்படின்னு சொன்னால் இத்னாபுக்கும் ஈஜாஸிற்கும் எதிரும் புதிரும். இத்னாப் ஈஜாஸ்னு எதிரும் புதிரும். முசாவாத்துங்கிறது ரெண்டுக்கும் மத்தியில். அப்போ இத்னாப் என்பது லஃப்லுகள் குறைய இருக்கும், லஃப்து அதிகமாக இருக்கும், மானி அதாவது ஒரு கருத்தை விட வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், கருத்து கம்மி வார்த்தை அதிகம். ஏன்? சில பயன்களுக்காக சில பிரயோஜனத்துக்காக இப்படி சொல்லுவாங்க, சில பிரயோஜனத்துக்காக இப்படி சொல்லப்படும். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா அப்படிங்கிற உதாரணம். தனஸ்ஸலுல் மலாயிகத்து மலக்குமார்கள் இறங்கினார்கள், முடிஞ்சு போச்சு. வர்ரூஹு ஃபீஹா, மலக்குடைய பட்டாளத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துடுறாங்க. ஆனால் வர்ரூஹு ஃபீஹாங்கிறது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தனியாக, ஃபீஹா அதிகா, அப்போ தனியாக சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு பேரு திக்ருல் ஆம் பாதல் ஹா திக்ருல் ஆம் பாதல் திக்ருல் ஹாஸ் பாதல் ஆம் என்பதாக சொல்லுவாங்க. குறி அதாவது மொத்தத்தை சொல்லிட்டு குறிப்பு ரெண்டாவது தனியாக சொல்றது. அப்போ இந்த இடத்துல சொல்றதுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, அசல்ல தனஸ்ஸலுல் மலாய்க்கத்து என்று சொன்னால் போதுமானது. வர்ரூஹு ஃபீஹாங்கிறது அதில் ஜியாதத்து லஃபம், வார்த்தை அதிகம்தான். எதுக்காக வேண்டி? லி ஃபாயிதத்தின், சில பிரயோஜனத்துக்காக. அதாவது ஜிப்ரீல் இஸ்லாத்துடைய அந்த இதை காமிக்கணும், அவனுடைய தனிப்பட்ட விஷயத்தை அந்தஸ்தை உயர்த்தணும், மக்களுக்கு அது உணரணுங்கிறதுக்காக வேண்டி சொல்லப்படுது. அது வேறு விஷயம். சரி, இப்போ ரெண்டு முடிஞ்சிச்சு. இப்போ அசல் நம்ம பார்க்கக்கூடியது ஈஜாஸ் தான் பார்க்க போகிறோம். ஈஜாஸ் என்றால் என்ன அதையும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஈஜாஸ் என்பது அதாவது குறைவான லஃப்து இருக்கும், நம்ம சொன்னோம் குறைவான வார்த்தைகள் இருக்கும், அதிகமான கருத்துக்கள் இருக்கும், தெளிவோடு விளக்கத்தோடு இருக்கும். அதான் சொன்னோம். முசாவாத் என்பது வார்த்தையும் லஃப்தும் கருத்தும் சமம், வார்த்தைகளும் கருத்துக்களும் ஒரே சமமாக இருக்கும், சமக்கு சரிக்கு சமமாக இருக்கும். இது எவ்வளவோ அது அவ்வளோதான். அடுத்து இத்னாப் என்பது வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், கருத்து குறைவாக இருக்கும், சில பிரயோஜனத்துக்காக வேண்டி. ஆனால் ஈஜாஸ் என்பது வார்த்தை குறையாக குறைவாக இருக்கும், கருத்துக்கள் அதிகமாக இருக்கும். அதுதான் ஈஜாஸ். சரி, ஈஜாஸ்ங்கிறது அதுதான். அதுக்கு நம்ம பார்த்தோம் அது ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று ஈஜாஸ் கிஸ் என்பதாக சொல்லுவாங்க, ஈஜாஸ் ஹதுஃப் என்பதாக சொல்லுவாங்க. சுருக்கப்பட்ட ஈஜாஸ், போக்கப்பட்ட ஈஜாஸ் என்பதாக சொல்லுவாங்க.
அதாவது என்ன இஜாஸ் கிஸ்ருங்கிறது கஸ்ருங்கிறது என்ன, அதில் வந்து சுருக்கமான இபாரத்துகளை ஓய்ந்திருக்கும். ஆனால் வந்து க எந்த போக்குதலும் இருக்காது, அதில் நீக்கம் என்பது இருக்காது, அப்படியே வந்து என்ன செஞ்சிருக்கும், புழங்கப்பட்டிருக்கும். ஆனால் ஈஜாஸே ஹதுஃப் என்பது என்ன, அதில் வந்து களிமா போக்கப்பட்டிருக்கும், அல்லது ஏதாவது வாக்கியம் போக்கப்பட்டிருக்கும், அல்லது ஏதாவது அதை விட ஒரு வாக்கியம் அல்லது அதை விட அதிகமான வாக்கியங்கள் சில போக்கப்பட்டிருக்குங்கிறத உணர்த்தக்கூடிய அந்த நிலையோடு தான் என்ன செய்யும், அதில் நமக்கு அதில் அந்த வார்த்தைகள் போக்கப்பட்டிருக்கும். அதை என்ன செஞ்சிடும், மனிதருக்கு தெரியும், அவர்களுக்கு படிக்கக்கூடியவர்களுக்கு தெரிஞ்சு போயிடும் இதில் போக்கப்பட்டிருக்குங்கிறது. அப்படிப்பட்ட நிலை தான் ஈஜாஸ். சரி, ஈஜாஸுக்கு ஒரு உதாரணம் மட்டும் கொடுக்கும் பாருங்களேன். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு, நம்ம குர்ஆன் ஆயத்துலேருந்தே கொடுப்போம். அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு, இது ஒரு வகையான ஈஜாஸ் தான். ஆனால் இது வந்து ஈஜாஸ் கஸ்ர் வரும். அடுத்து இருக்குது ஈஜாஸே ஹதுஃப் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பாருங்க, வஜா ரப்புக வல் மலகு சஃபன் சஃபா. ஆயத்துக்கு வரீங்க, வஜா ரப்புக வல் மலகு சஃபன் சஃபா. அதாவது வஜா ரப்புக்க, உங்களுடைய ரப்பு வந்தான், வல் மலக்கு இன்னும் மலக்குமார்களும் சஃபன் சஃபா வரிசை வரிசையாக அடுக்கடுக்காக அப்படின்னு சொல்லி வருது. அப்போ இந்த இடத்துல என்ன போக்கப்பட்டிருக்கு என்றால், இந்த இடத்துல மச்சா வஜா அம்ரு ரப்பிக்க என்பதாக வரும். வஜா அம்ரு ரப்பிக்க வல் மலக்கு சஃபன் சஃபா. அப்போ இந்த இடத்துல அம்ருங்கிற வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. சில எப்படி இருக்கணும், நம்ம வந்து நம்ம பார்த்தோன்னு சொன்னால் அதில் என்ன செஞ்சோம், அதில் ஒரு விஷயம் போக்கப்பட்டிருக்கு தெரியுது முதல் இதில். இருந்தாலும் அதில் பார்த்த என்ன வார்த்தை, அம்ருங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. ஆமாம், அது ஒரு வார்த்தையாக போக்கப்பட்டிருக்கு. சில இடங்களில் ஜும்லாவாக போட்டு போக்கப்பட்டிருக்கும். சில இடங்கள்ல எப்படின்னா ஜும்லாவில் அதிகமாக போக்கப்பட்டிருக்கும். உதாரணமாக நம்ம ஒரு உதாரணம் கொடுக்குறோம் பாருங்களேன். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்தில் ஃபசகா லஹுமா சும்ம தவல்லா இலா லில்லி ஃபகால ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர் என்பதாக சொல்கிறோம். ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யாயின் காலத் இன்ன இன்ன அபி யத்ஊக லியஜ்ஸியக அஜ்ர மா சகைத லனா என்பதாக அந்த பெண்மணி வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த பெண்மணி வர்றாங்க. அவர் இருவரில் ஒருவர், அதாவது இங்கே நடந்த சம்பவத்தை சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரில் ஒரு பெண் வராங்க. வந்து எப்படி வராங்க, வெக்கத்தோடு நடந்து வந்து சொல்கிறாங்க, எங்களுடைய தந்தை உங்களை அழைக்கிறார், எதுக்கு, நீங்கள் எங்களுக்கு தண்ணீர் புகட்டியதற்கு கூலி கொடுப்பதற்காக வேண்டி பகரத்தை வழங்குவதற்காக கூப்பிடுகின்றார் என்பதாக அந்த பெண்மணி கூப்பிடுறாங்க. சரி, அசல்ல இதில் வந்து எப்படின்னா இதில் ஹதுஃப் இருக்கு. இதில் ஒரு ரெண்டு மூணு ஜும்லாக்கள் அளவுக்கு ஹதுஃப் இருக்கு. என்ன உதாரணமாக எப்படி இருக்கணும், அதாவது நம்ம சொல்லும்போது எப்படி சொல்லணும், அசல்ல இன்னி மின் ஹைரின் ரப்பி இன்னி, அதாவது இந்த ஆயத்தை சொல்லிட்டு மின் ஹலை ஹைரின் ஃபக்கீர் என்று சொல்லிட்டு அடுத்து சொல்ல வேண்டியது, அதாவது ஃபதஹபதா இலா அபீஹிமா வகலதா வகஸ்ஸதா அலைஹி மா கான மின் அம்ரி மூசா ஃபஅர்சல இலைஹி என்பதாக சொல்லிட்டு ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்தஹ்யாயின் என்பதாக வரணும். அப்போ இங்கே வந்து இப்படி எங்க இவ்வளோ பெரிய ஜும்லா போக்கப்பட்டிருக்கு. அப்போ சில இடங்கள்ல ஒரு வார்த்தை போக்கப்படும், சில இடங்கள்ல ஒரு ஜும்லா போக்கப்படும், சில இடங்கள்ல பல ஜும்லாக்கள் போக்கப்படும். அதான் இங்கே பாருங்க, ஹுதுமா ஆத்தைனாக்கும் பிகுவா பீஹி ஈஜாசும் பில் ஹத்ஃபி, போக்குவதை கொடுங்க என்ன செய்யப்பட்டிருக்க விஷயங்கள் அதான் ஈஜாஸ் பண்ணி சுருக்கப்பட்டு நமக்கு விளக்கங்கள் சொல்லப்படுது. அப்போ எப்படி வரணுங்கண்ணே, இங்கே என்ன வரணும்? குல்னா லஹும். அப்போ வர வைதா அகத்னா மீசாக்கக்கும் வரஃபஅனா ஃபௌகக்கும் தூர் வ குல்னா லஹும், நாம் அவர்களுக்கு சொன்னோம் ஹுது அப்படின்னு சொல்லி வரும். அப்போ குல்னா லஹும்ங்கிற ஜும்லா என்ன செய்யப்பட்டிருக்கு? மறைக்கப்பட்டிருக்கு. பார்க்கணும், குல்னா லஹும்ங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு. அப்போ குல்னா லஹுங்கிற ஜும்லா என்ன செஞ்சிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. அப்போ ஒன்றும் ஏன் போக ஹுது ஃபஹுவ கமா கால ஜமக்ஷரியு அலா இராதத்தில் கௌலி, ஜமக்ஷரி அவங்க சொல்ற மாதிரி அதாவது சொல்லை நாடுவதன் மீது என்ன செய்யப்பட்டிருக்கு? இங்க போக்கப்பட்டிருக்கு. சொல்லை நாடவும் இதை ஃபகுல்னா லஹும் அவங்களுக்கு சொல்றது, அதாவது சொல்லு சொல்றது, அதாவது நீங்க என்ன செய்யுங்க, அவர்களுக்கு நாம் சொன்னோம், அவர்களுக்கு என்னது நாம் சொன்னோம், என்ன செய்யுங்க குல்னா லஹும். அப்போ இந்த இடத்துல குல்னா லஹுங்கிற வார்த்தை போக்கப்பட்டிருக்கு, ஆனா அதனுடைய மானா அதுல இருக்கு. என்ன ஹுது மா தீனாக்கும் பிகுவா வது குரு மா ஃபீஹி அப்படின்னா அப்போ இந்த ஹுது மா தீனாக்கும் பிகுவா ரஃபானா ஃபௌகக்கும் தூர், தூரை நம்ம தூக்கிட்டு பிறகு நம்ம என்ன சொல்றோம்? குல்னா லஹும் அப்படி அந்த வார்த்தை போக்கப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்கணும். சரி, சானியன் ரெண்டாவது விஷயம், கூனு கிரதத்தன் ஹாசியின், கூனு கிரதத்தன் ஹாசியின், இந்த இடத்துல நீங்க கேவலமான குரங்குகளாக ஆகிவிடுங்கள் என்பதாக சொல்லப்படுது. சும்மா தவல்லைத்து மின் பஅதி ஃபலௌலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் ரஹ்மத்துஹு, அதாவது நம்ம என்ன சொல்றோம், ஃபஜஅல்னாஹா, நம்ம என்ன செய்யணும், அவங்களுக்கு அவங்கள்ட்ட சொல்லிட்டு நீங்க குரங்குகளாக மாறிவிடுங்கள், கேவலமான குரங்குகள். ஹாசின்ங்கிறதுக்கு ஏற்கனவே அர்த்தங்கள் சொல்லப்படுச்சு. அப்போ கேவலமான இழிவான குரங்குகளாக நீங்கள் மாறிவிடுங்கள் என்பதாக அல்லாஹ் என்ன செய்யலாம் அவங்கள பார்த்து சொல்றான். அப்போ ஹரஜல் அம்ரு அன் ஹகீகத்திஹி இலா மஅனல் இஹானத்தி ஒ தஹ்கீரி, இந்த மாதிரி சில இடங்கள்ல வந்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல அசல்ல அம்ரு வந்திருக்கு, என்ன கூணு ஆகிவிடுங்கள், அது அம்ருடைய சீகா. அப்போ அம்ரு தான் வந்திருக்குன்னா ஆகிவிடுங்கள்ங்கிறது கட்டளை வாக்கியம். அப்போ கட்டளை வாக்கியத்தை கொண்டு என்ன நாடப்படும்? ஒரு ஏவல், ஒரு செயல் ஆகுவதை நாடப்படும். ஒரு செயல் நக செய்ய சொல்றது, நீங்க செய்யுங்க அப்படிங்கிறது தான் சொல்லப்படும். அப்போ இந்த இடத்துல அம்ருடைய சீகாவை புழங்கப்பட்டிருக்கு. ஆனால் அம்ருடைய அந்த நிலை இருக்குத, அந்த ஹக்கீகத், அந்த அம்ருக்கு என்ன ஹக்கீகத்தோ, அம்ரை கொண்டு எந்த விஷயங்கள் நாடப்படுதோ அதை விட்டு வெளியாகி இலா மானல் இஹானத்தி ஒ தஹ்கீரி, அதாவது இழிவு கேவலப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, இன்னும் இழிவுபடுத்துவதன் பக்கம் அந்த கருத்தை கொண்டு மாறுகிறது. சொல்றது அம்ரு, ஆனா அது வந்து வெளியாக எங்க போகுது? அவங்களுடைய கேவலம், அவங்களுடைய இழிவு. இதை என்னது சுட்டி காட்டுறதுக்காக சொல்லப்படுது, நீங்கள் கேவலமானவர்களாக இழிவானவர்களாக மாறிவிடுங்கள் என்பதாக சொல்லப்படுது. வக்கால பாதுல் முஃபஸ்ஸிரீன், முஃபஸ்ஸிரீன்கள் சிலர் சொல்றாங்க, ஹாதா அம்ருன் தஸ் ஹாதா அம்ரு தஸ்ஹீரின் வ தக்வீனின். சில முஃபஸ்ஸிரீன்கள் கருத்து சொல்றாங்க, இது அம்ரு தஸ்ஹீர், அதாவது அவர்களை பரிகாசம் செய்வதற்காக சொல்லப்பட்ட அம்ராக இருக்கிறது. வ தக்வீன் இன்னும் என்னது, அவர்கள் அவர்கள் ஆக வேண்டும், அவர்கள் அந்நிலைக்கு மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லப்பட்ட கட்டளையாக இருக்கிறது. குன் ஃபயகுன்னு சொல்றோம், அல்லாஹ் சொல்லுன்னு சொன்னா ஆகினும். அந்த மாதிரி என்னது ஒரு விஷயம், அது வந்து தக்வீன், ஒரு விஷயத்தை ஆகுதலுக்காக வேண்டிய ஒரு விஷயம் நிக நடைபெறுவதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய விஷயமா இருக்கு. அப்போ இது கேவலத்தை அவருடைய அவர்களை பரிகாசம் செய்வதற்குரிய அம்ராகவும், அதே போன்று அவர்களை அந்த விஷயத்தை அவர்கள் அவர்கள் அவ்வாறு மாறிவிட வேண்டும் என்று சொல்வது என்று என்பதற்காக வேண்டி சொல்லப்பட்ட கட்டளையாக அமருடைய வாக்கியமாக இருக்கு. பஹுவ இபாரத்துன் அன் தஅல்லுக்கில் குத்ரத்தி பி நக்லிஹிம் மின் ஹக்கீகத்தில் பஷ்ரியத்தி இலா ஹக்கீகத்தில் கிருதத்தி கிருதத்தின் என்பதாக சொல்றது. அதாவது இது என்ன இபாரத்து, ஃபஹுவ இபாரத்து கூனு கிருதத்தன் ஹாசியின்ங்கிற வார்த்தை என்ன இபாரத்துனா ஹரஜல், அதாவது ஃபஹுவ இபாரத்துன், இது ஒரு வாக்கியமாக இருக்கிறது. அன் தஅல்லுக்கில் குத்ரத்தி, அதாவது சக்தி அல்லாஹ்வுடைய வல்லமையோடு தொடர்புடைய வாக்கியமாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ச குதிரத்தை பற்றி தொடர்புடைய வாக்கியமாக இருக்கிறது. மி நக்லிஹிம், அவர்களை மாற்றுவதன் மூலம், மின் ஹக்கீக்கத்தில் பஷரியத்தி, பஷரியத் அதாவது மனித இனத்தினுடைய அந்த நிலையை விட்டு இலா ஹக்கீக்கத்தில் கிரதத்தி, அதாவது குரங்கினுடைய நிலையின் பக்கம் மாற்றுவது மாற்றுவது மனிதனுடைய அந்த நிலையை விட்டு குரங்கு மனிதனுடைய நிலையை விட்டு அவர்களை மாற்றியதன் பக்கம் குரங்குடைய நிலையின் பக்கம் கொண்டு போவதற்காக உள்ள வாக்கியமாக இருக்கிறது. அந்த மனித குரங்கினுடைய மனிதனுடைய அந்த அசல் நிலையை விட்டு மாறிச்சாங்க. அதான் சொல்றேன், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறிட்டாங்க. அப்போ இந்த இடத்துல அமருடைய விஷயம் ஏன்னா அவங்க செஞ்சு வலக்கத் அலிம் சுமுல்லதி நஅத்ததௌ மின்கும் ஃபி சபுத்தி ஃபகுல்னா லஹும் கூனு கிரதத்தன் ஹாசியின். நம்ம அதே சொன்ன எந்த இடத்துல இந்த வாக்கியங்கள் சொல்லப்படுது, எதற்காக வேண்டி வழங்கப்படுதுன்னு பார்த்தோம்னா அதனுடைய நிலையை தெரிஞ்சு கொள்ளலாம். அப்போ இந்த இடத்துல எல்லாம் என்ன சொல்றான், வலக்கத் அலிம் துமுல்லதி நஅத்ததௌ மின்கும் ஃபி சபுத்தி, அவங்களுடைய வரமும் இருந்ததுனால அவங்களுக்கு இது கிடைத்த தண்டனை, அதனால இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. அப்போ இந்த இடத்துல அமருடைய வாக்கியம் இருக்குது, அவனுடைய அசல் யதார்த்தத்தை அவனுடைய அசல் மானாவை விட்டு மாறிவிட்டது. சரி, மூணாவது சாலிசன் நம்ம லிமா பைன எதைஹா வமா ஹல்ஃபஹா.
ஃபஜஅல்நாஹா நகாலன் லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா வமுஇஸத்தன் லில் முத்தகீன். அப்போ குரங்காக மாற்றிவிட்டதை பற்றி சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை சொல்றான், லிமா பைன யதைஹா வமா கல்ஃபஹா கினாயத்தன் அம்மன் அத்தா கப்லஹா அவு அத்தா பஅதஹா மினல் உமமி வல் ஹலாயிக். அப்போ இது வந்து கினாயாவாக சொல்லப்படுது. இது அம்மன் அத்தா கபலஹா, இதற்கு முன்னால் யார் வந்துட்டு போனாங்களோ அவர்களுடைய விஷயத்திலையும், அவ் அத்தா பாதஹா இனிமேல் யார் வரப்போகிறார்களோ அவர்கள் விஷயத்திலையும், மினல் உமமி வல் ஹலாயிக் அதாவது படை உம்மத்துகளிலிருந்து அல்லாஹ்வுடைய படைப்பினங்களிலிருந்து இனி வரப்போவர்களுக்கும் வரக்கூடியவர்களுக்கும் ஒரு படிப்பினை, வந்து முடிந்தவர் அதாவது போனவர்களுக்கும் ஒரு படிப்பினை. இபரத்தன் அல்லது இபரத்தன் லிமன் தகத்தம மன் தாக்கர், சுருக்கமாக சொல்ல போனால் அதாவது முந்தியவர்களுக்கும் உரிய படிப்பினை அதில் இருக்கிறது, இனி வரக்கூடியவர்களுக்கும் உரிய படிப்பினை அதில் இருக்கிறது. வார்த்தை ஒரு வார்த்தை தான், ஆனால் அதில் என்னது பல விஷயங்களை அதாவது கினாயாவா கினாயாவா சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த இடத்துல கினாயாங்கிறத நம்ம ஏற்கனவே கினாயா பற்றி லேசாக சொல்லியிருக்கிறோம். ஒரு விஷயத்த என்ன செய்வாங்க, கினாயாங்கிறது பொதுவாக ஒரு வார்த்தையை சொல்லப்படும், பொதுவாக சொல்லப்பட்டு அது கொண்டு இது அதனுடைய லாசிம் மானா நாடப்படும் என்பதாக சொல்லுவாங்க. அதனுடைய அதை கொண்டு வேற ஒரு அதாவது அந்த அந்த மானாவை அந்த கருத்தை நாடுவது கூடுவாக இருக்கும். அதற்காக வேண்டி என்ன செய்யப்படும், அந்த கருத்தை நாடப்படும். இதில் வந்து நம்ம மூணு வகை ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒன்று தன்மைகளை கொண்டு, ரெண்டாவது என்னது ச மௌசூஃப் அதாவது வர்ணிக்கப்பட்டதை கொண்டு, சிஃபத்தை கொண்டோ மௌசூஃபை கொண்டோ, அதே மாதிரி நிஸ்பத்தை கொண்டு என்பதாக சொன்னோம். இந்த நிஸ்பத்தை கொண்டு இந்த நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் இது மாதிரி என்னது இந்த இடத்துல நிஸ்பத்தை கொண்டு என்ன செய்யப்பட்டிருக்கு, இந்த விஷயங்கள் கொண்டு வரப்பட்டிருக்குது. யாருக்கு முன்பின் உள்ளவர்கள், அதாவது இந்த செயல் உள்ளவருடைய நிலைமை, வரக்கூடியவங்க போகக்கூடிய நிஸ்பத்தை பொறுத்து என்னது லிமா பைன யதைஹா வமா ஹல்ஃபஹா என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. எவர்கள் பின்னால் வருவார்களோ எவர்கள் முன்னால் இருக்கிறார்களோ, அதான் குறி குறி சுருக்கமாக சொல்ல போனால் இபரத்த லிமன் தக்கத்தம ஒமன் தாஹர், முன்பின் முன்னால் இருந்தவர்கள் பின்னால் வரக்கூடிய வீரர்களுக்கு படிப்பினையாக சொல்லப்படுது. அப்போ இந்த விஷயங்களை பலாகத்துடைய விஷயத்தில் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. இதை கொண்டு என்னென்ன கருத்துக்கள் நாடப்படுது. அப்போ ஒவ்வொரு பலாகத்து என்பது ஏதோ இலக்கியத்திற்காக கவிதைக்காக சொல்லப்படக்கூடியதல்ல, மாறாக அதை கொண்டு மிகப்பெரிய ஆழமான கருத்தை நமக்கு அல்லாஹு தஆலா உணர்த்த விரும்புகிறான், படிப்பினைகளை கொடுக்க விரும்புகிறான் என்பதை அறிந்து இந்த குர்ஆனுடைய ஒவ்வொரு விஷயங்களும் நம்முடைய வாழ்க்கைக்கு அமல் செய்வதற்கு தேவையானது, நம்முடைய படிப்பினைக்குரியது என்பதாக எடுத்துக்கொண்டு நாமும் நல்லமல் செய்வதிலேயும் அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட விஷயங்களை விட்டு முழுமையாக தவிர்ந்து கொள்வதிலேயும் நம்முடைய அறிவையோ நம்முடைய அந்த புத்தி கூர்மை என்பதாக நினைத்து கொண்டு பாவங்களை செய்து கொண்டு அல்லாஹு தஆலா நம்மை கண்டுகொள்ளவில்லை, அல்லாஹ் நம்மை பிடிக்கவில்லை, அல்லாஹ் நம்மை விட்டு விட்டான் என்பதாக அசட்டுத்தனமாக பொடுபோக்குத்தனமாக பாவங்களில் ஈடுபடக்கூடாது. மாறாக ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ்வை அஞ்சிய வண்ணமாக எச்சரிக்கையோடு நலவுகளை செய்து பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உயர்தர பாக்கியங்களை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.